Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். திமுகவினருடைய தூக்கத்தை கலைக்கிற மாதிரியான ஒரு செய்தியை தான் நாம இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க இருக்கோம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே உள்ள திருவத்திபுரம் நகராட்சியில் உள்ள ஒட்டுமொத்த திமுக கவுன்சிலர்களும் இன்னைக்கு வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ராஜினாமா பண்ணியதற்கான அந்த பின்னணி வந்து கேட்கும் பொழுது ரொம்ப வந்து அதிர்ச்சிக்குள்ளாகிற வகையில இருக்கு. கிட்டத்தட்ட அந்த நகராட்சி மன்ற தலைவர் இவருக்கு கவுன்சிலர்களினுடைய எந்த ஒரு ஒப்புதலும் இல்லாம ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ்லாம் எடுத்து அவங்க பண்றாங்க அவங்க தொகுதிக்கு, அது குறித்த இன்ஃபர்மேஷன் கூட இவங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி பல காரணங்களை முன் வச்சு அந்த திமுக கவுன்சிலர்கள் ஒரே நேரத்தில் தங்களோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நாங்க எங்களுடைய தொகுதிக்கு என்னது நல்லது பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த நகர்மன்ற தலைவரின் கீழே எங்களால பண்ண முடியல. அவர் பேர் மோக நகர்மன்ற தலைவரோட பெயர். சோ அவர் கீழே எங்களால எதுவுமே பண்ண முடியல. மாறாக எங்களுடைய தொகுதி மக்கள் எங்களை கேள்வி கேட்கிறாங்க. ஆனா நாங்க வந்து அவர்களுக்கு பதில் சொல்ற இடத்துல இருக்கிறோம். தலைமையிலிருந்து எங்களுக்கு எந்த விதமான ஃபண்ட் அலோகேட் பண்றதோ இல்லைன்னா அந்த தொகுதி மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கான எந்த திட்டத்துக்கான அப்ரூவலும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான செய்தி. இந்த செய்தி வந்து மேலும் முக்கியத்துவம் பெறுவதற்கு மற்றொரு காரணம் இருக்கு. இந்த பகிரங்கமான தகவல் குறித்து பெரும்பாலான ஊடகங்கள் எந்த விதமான ஒரு நியூஸ் கார்டோ இல்ல முக்கியமான செய்திகளோ வெளியிடல. என்னங்க சொல்றீங்க? திருவத்திபுரம் அப்படிங்கிற நகராட்சியில ஒட்டுமொத்த திமுக கவுன்சிலர்களும் அங்கிருந்து வந்து அவங்களோட பதவியை ஒரே நேரத்தில் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஒரு வார்டுல ஒரு கவுன்சிலர் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுலயும் குறிப்பா நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் சமீபத்தில் நம்மளே பார்த்திருப்போம் எந்த அளவுக்கு லட்சக்கணக்கான காசை இறைச்சி ஆளும் கட்சி வந்து வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத. அப்ப இந்த அளவிற்கு வந்து காசு செலவு பண்ணி அவர்கள் அந்த பதவிக்கு வந்ததுக்கு பின்னாடி அந்த பதவியை துச்சம்னு நினைத்து தூக்கி எறிறாங்க அப்படின்னா எந்த அளவிற்கு வந்து நிர்வாகம் வந்து மோசமா இருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும். சோ இவ்வளவு ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இது குறித்து அந்த கவுன்சிலர் கிட்ட ஒரு பேட்டியோ இல்ல ஏன் நீங்க அந்த பதவியை வந்து ராஜினாமா பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது குறித்து ஊடகங்கள் யாரும் செய்திகள் பெரும்பாலும் வெளியிடல, ஒரு பேசு பொருளை ஆக்கல. ஆனா இதே மாதிரி ஒரு விஷயம் ஆட்சி அதிகாரத்திலேயே இல்லாத நாம் தமிழர் கட்சியில இருந்த சிலர் கட்சியிலிருந்து வெளியேறியிருந்தாங்க அப்படின்னாலோ, எங்கேயாவது ஒரு இடத்துல மாவட்ட பொறுப்பாளரோ இல்ல தொகுதி பொறுப்பாளரோ இருந்திருந்தாங்கன்னா கூட இந்நேரம் வந்து ஊடகங்கள் எல்லாரும் வரிசை கட்டி நின்று அதற்கு வந்து லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணி செய்திகள் வெளியிட்டிருப்பாங்க. குறிப்பா வெளியேறிய நிர்வாகிகள் பலரையும் அழைத்து இது மாதிரி நீங்க ஏன் கட்சியிலிருந்து வெளியேறினீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்லாம் சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆனா கட்சியில ஏற்கனவே பதவியில் இருக்கக்கூடிய மேலும் ஒரு ஆட்சி அதிகாரத்திலேயும் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் ஒட்டுமொத்தமா வெளியேறிய பின்பும் இது குறித்து எந்த செய்தியிலும் வெளிவரல அப்படிங்கிறது ஊடகங்களின் அந்த ஃபேவரட்டிசம் யார் பக்கம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ சேட்டலைட் மீடியாஸ்ல எந்த செய்திகளை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது இங்க ஒரு லாபியா நடக்குது அப்படிங்கிறத நாம இந்த உதாரணத்தின் மூலமா புரிஞ்சுக்கொள்ளலாம். நாம் எதுக்கு நாம் தமிழர் கட்சி உதாரணத்துக்கு எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இன்றைக்கு தமிழகத்துல ஒரு மாற்று சக்தியா ஒரு மக்களுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸா வந்து இருக்கக்கூடிய ஒரே கட்சி, கன்சிஸ்டண்டா இருக்கிற ஒரே கட்சி naam tamilar மட்டும்தான். ஸோ அந்த கட்சிகள்ல இப்ப பலரும் வந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம், குறிப்பா ஆளும் தரப்பினர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்க கட்சியில வந்து கவுன்சிலர் இருக்காங்களா, உங்க கட்சியில எம்எல்ஏ இருக்காங்களா, உங்க கட்சியில எம்பி இருக்காங்களா, நீங்கெல்லாம் எங்களுக்கு போட்டியா அப்படிங்கிற தோணியில அட்டாக் பண்ணக்கூடிய தரப்பினர் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா naam tamilar கட்சியில இருந்து ஒரு சிறிய நிர்வாகி, நம்ம சிறியன்னு சொல்றது காரணம் என்னன்னா ஒரு சின்ன அளவுல பொறுப்புல இருப்பாங்க, தொகுதியில தொகுதி செயலாளராக இருப்பாங்க, தொகுதியில துணை செயலாளராக இருப்பாங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வெளியேறினாலும் கூட அதை ஒரு பெரிய செய்தியா வந்து ஆக்குவாங்க. naam tamilar கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு செய்தி ஊடகத்தில் விவாத நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்க. அப்ப கூட விவாத நிகழ்ச்சியில பங்கேற்கும் போது சொல்றாங்க, naam tamilar கட்சியிலிருந்து வெளியே போனவங்களை கூட்டி தான் பேட்டி எடுப்பீங்க, ஆனா முதல் தடவையா நீங்க கட்சியில உள்ள இருக்கக்கூடிய ஒருத்தங்களை வச்சு நீங்க கூப்பிட்டுருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ இதுல இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரு சர்க்காஸ்டிக்கா சொல்லப்பட்டாலும் இதுல ஆழமான ஒரு அர்த்தம் இருக்கு. குறிப்பா naam tamilar கட்சியினர் விவாதங்களுக்கு கூட அழைப்பது இல்லை அப்படிங்கிறதையும் நாம வந்து களத்துல பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒரு தேர்தல் வந்து அறிவிக்கப்படுது அப்படின்னா அந்த தேர்தல் குறித்த naam tamilar கட்சியோட செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கணும்னா கூட அவர்களை வந்து கூப்பிட மாட்டாங்க. பெரும்பாலும் மற்ற கட்சியினருக்கும் இதர திமுக கூட்டணி கட்சிகளுக்குமே அங்க பெருமளவு முக்கியத்துவம் கொடுப்பதை நம்மளால பார்க்க முடியும். சோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களால பெரிதளவு ஒடுக்கப்படக்கூடிய naam tamilar கட்சியிலிருந்து ஒரு நபர் வெளியேறினா மட்டும் அந்த அளவுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்குது. ஆனா இங்க வந்து ஒட்டுமொத்தமா ஒரு திமுகவினுடைய கூடாரமே காலியா இருக்கு அப்படின்னு டைட்டில் வைக்கிற அளவுக்கு ஒரு செய்தி வந்தாலும் அதை வந்து ஊடகங்கள் பெரிதாக்குவது இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு முரணாவே இருக்குது மக்களே. சோ இந்த கவுன்சிலர்களுக்கும் அந்த மேயர்களுக்கும் இடையான முரணா இருக்கட்டும், இல்ல நகர்மன்ற தலைவருக்கும் நகர்மன்ற வார்டு உறுப்பினர்களுக்கும் உள்ள முரணா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு திருவண்ணாமலையில இல்ல திருவத்திபுரத்துல மட்டும்தான் இருக்குது அப்படின்னு இல்ல, ஒட்டுமொத்தமா தமிழகம் முழுக்க இந்த முரண்பாடு, சிக்கல்கள், நிர்வாக சீர்கேடுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கு. சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம கோயம்புத்தூர்ல பார்த்திருப்போம், கோவை மேயருக்கும் அங்க உள்ள கவுன்சிலர்களுக்கும் இடையில ஒரு பெரிய முரண் ஏற்பட்டது அப்படிங்கிறத. சோ இது ஒரு தொடர் போக்கா இருக்கக்கூடிய விஷயத்தையும் தாண்டி கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து நடத்தியிருந்தாங்க. சோ அதனுடைய பதவிக்காலம் வந்து முடிவடைய போகுது. இந்த டிசம்பருக்குள்ள அவர்களுடைய பதவிக்காலமும் முடிய போகுது. அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு பின்னாடி உள்ளாட்சி தேர்தல் எப்போது நடத்துவாங்க அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான கேள்வி. அதற்கு வந்து நமக்கு ஒரு திடுக்கிடும் தகவலா என்ன கிடைக்குது அப்படின்னா, ஒட்டு மொத்தமா அந்த உள்ளாட்சி தேர்தல் சேர்த்து நடத்தப்படும். சோ வந்து திருப்பி நடத்தும் போது ஊரக உள்ளாட்சி மட்டும் கிடையாது, நகராட்சியா இருக்கட்டும் மாநகராட்சியா இருக்கட்டும், இதற்கு ஒட்டு மொத்தமா சேர்த்து ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடத்த போறதா நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. சோ இதுல வந்து என்ன ஒரு பெரிய திடுக்கிடும் விஷயம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இவர்களுடைய பதவிக்காலம் இன்னும் முடியல. அதாவது மாநகராட்சி கவுன்சிலருடைய பதவிக்காலமோ நகராட்சி கவுன்சிலருடைய பதவிக்காலமோ இன்னும் முடியல. ஆனாலும் வலுக்கட்டாயமா திமுக அரசு ஏதாவது செய்யவிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சரி, இதுல அவர்களுக்கு என்ன லாபம், ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, அதிமுக ஆட்சி காலத்துல செய்த தவறை இவர்கள் செய்திடக்கூடாது அப்படிங்கறத ரொம்ப திட்டமிட்டு செய்யறாங்க. குறிப்பா அதிமுக ஆட்சி காலத்துல ரெண்டா பிரிச்சு நடத்தினாங்க. ஊரக உள்ளாட்சி தனியா நடத்தும் போது என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக ஆளும் கட்சியா இருந்த போதும் மிகப்பெரிய அளவு சர்க்கிள்களை சந்திச்சது. கிட்டத்தட்ட பெருமளவு திமுகவினர் தான் வெற்றி பெற்றாங்க அதிலே. அப்படி இருக்கும்போது ஒரு ஆளுங்கட்சியே உள்ளாட்சி தேர்தலில் கீழே போகுது அப்படிங்கும்போது திமுகவும் அதே தவிர செய்ய விரும்பல. மாறாக ஒட்டுமொத்தமா நம்ம சேர்த்தே வச்சிடலாம், இதுல வந்து ஃபுல்லா நம்ம போக்கஸ் பண்ணி நம்ம பக்கமே அனைத்து வாக்குகளையும் வந்து வாங்கிடலாம் அப்படிங்கிற திட்டத்துல வந்து ஈடுபடுறாங்க. மேலும் இது அடுத்து வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலையும் பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுலையும் திமுக ரொம்ப ரொம்ப குறியா இருக்காங்க. இதனால மக்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு பார்க்கும்பொழுது பல வார்டுகள்ல கவுன்சிலர்களுடைய பதவிக்காலம் பாதியிலே முடிவடையும் போது அங்க பல திட்டங்கள் முழுமையா நடைமுறைப்படுத்த முடியாம போகலாம். ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம், அவங்க முடிக்காம இருக்கும்போது அது திருப்பி தடைபட்டு திருப்பி மறுபடியும் அவர்கள் வந்து கவுன்சிலருக்கு வரும்போது அது வந்து நடைமுறைப்படுத்தப்படும். அதனால மக்கள் வந்து பெருமளவு சிரமப்படுறதுக்கான காரணங்கள் இருக்கு. ஏன்னா எம்எல்ஏ எம்பிக்கான தேர்தல் வந்து தொடர்ச்சியா கரெக்டா நடந்துட்டு இருந்தாலும் இந்த உள்ளாட்சிங்கிற விஷயம் சரியா இருந்தா மட்டும்தான் கடைசி கட்ட அந்த மக்கள் வரைக்கும் சாலை பணிகளா இருக்கட்டும் இல்ல குடிநீர் பணிகளா இருக்கட்டும் இதெல்லாமே நிறைவடையும். சோ இதுல ஆளும் கட்சியினுடைய ஒரு அரசியல் காரணமாக மக்களுக்கு பெரிய அளவு ஒரு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரக்கூடிய டிசம்பர் 9ஆம் தேதி சட்டமன்ற அலுவல் கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் வச்சுதான் இந்த தேர்தல்களை எப்படி நடத்தலாம், இந்த மாதிரி ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு இவங்க என்ன மாதிரி திட்டங்கள் வந்து செய்யலாம் அப்படிங்கிறத அவங்க டிஸ்கஸ் பண்ண இருக்கிறாங்க. ஸோ ஒருவேளை அப்படி இந்த மாதிரி வந்து அவங்களுடைய பணிக்காலத்தை வந்து கலைச்சிட்டு இல்ல மாநகராட்சி கவுன்சிலர்களுடைய அந்த பணிக்காலத்துல வந்து நிறுத்திட்டு திருப்பி மறுபடியும் தேர்தல் வைக்கக்கூடிய திட்டத்துக்கு அவங்க போனாங்க அப்படின்னா அடுத்து வரப்போற ஜனவரி பிப்ரவரி சட்டமன்ற கூட்டத்துல இது குறித்த முடிவு எடுக்கப்பட்டு நமக்கு வந்து அறிவிப்பு வரும். நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு நடைமுறை அப்படிங்கிறது ஒரு கட்சி வந்து ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக மக்களினுடைய அந்த ஒரு அதிகார அமைப்பை வந்து மாற்றி அமைப்பது அப்படிங்கிறது மிக மிக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் தான். ஒருவேளை இனி அடுத்து வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரி மாதங்கள் அறிவிப்பு வெளியாகி திருப்பியும் ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடத்தினார்கள் அப்படின்னா அரசியல் களம் எப்படி அமையும், யாராருக்கு எந்த அளவிற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது திமுக உடைய கூட்டணி நிச்சயமா இன்டாக்டா அப்படிதான் இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியா வந்து கடந்த நாடாளுமன்றம், மறுபடியும் சட்டமன்றம், இப்ப சமீபத்திய நாடாளுமன்றம்ன்ற மாதிரி 3 தேர்தல்களில் இன்டாக்ட் இருக்கக்கூடிய கூட்டணி அது மாறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடந்த உள்ளாட்சி தேர்தலையுமே அவர்கள் வந்து ஒரு கூட்டணி தான் நின்றுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அதிமுகவை பார்க்கும் பொழுது கடந்த முறை அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த போதும் அவர்கள் வந்து தனித்து வந்து களம் கண்டாங்க ஒரு சில வார்டுகள்ல. அதனால வந்து இப்போ அதிமுக கூட்டணி பிரிஞ்சுதான் இருக்கிறாங்க. இதுல அதிமுக பெரிய அளவுல பாதிப்பு இருக்க போறது இல்லை. இப்ப இருக்கக்கூடிய கூட்டணி அப்படியே வந்து உள்ளாட்சியிலையும் போட்டியிடுவாங்க. பாஜகவுக்கு தான் இங்க வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான சிக்கல் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா அவர்கள் பாமக கூட கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்போ பாமக என்ன அக்ரிமெண்ட்ல இருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது 2026 அன்புமணி தான் முதல் வேட்பாளராக இருக்கணுங்கிறது அவர்களுடைய டிமாண்டா இருக்கு. ஆனா இப்போ இந்த உள்ளாட்சியில அவர்கள் பாஜக கூட இணைஞ்சு போட்டியிடாம தனியா பிரிஞ்சு போட்டிட்டாங்க அப்படின்னாக்க பலப்பரிச்சையை அவர்களுக்குள்ள அவர்கள் வலுவா இருக்கக்கூடிய தொகுதிகள்ல நிப்பாங்க. குறிப்பா பாஜக கன்னியாகுமரியில வலுவா இருப்பாங்க, பாமக வந்து வட மாவட்டங்கள் வலுவா இருப்பாங்க. அவர்கள் வந்து போட்டியிட்டு தங்களுக்கான கவுன்சிலர்களை அவங்க பெற்றுக்கொள்வாங்க. ஆனால் இப்படி பிரிந்து போட்டியிட்ட பிறகு மீண்டும் 2020 அந்த கூட்டணி அசேருமா, மறுபடியும் அவர்கள் ஒருங்கிணைஞ்சு போட்டியிடுவாங்க அப்படிங்கிறது கேள்விக்கு வரும். சோ அந்த கூட்டணியில பல முரண்கள், சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இந்த உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றால் பாஜகவுடைய கூட்டணிக்கு. சோ இதற்கு அப்புறமா பார்க்கும் பொழுது naam tamilar katchi அவர்களுக்கு இதுல எந்த விதமான ஒரு பெரிய நெகட்டிவான இம்பாக்டும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் தொடர்ச்சியா தனித்தே நிற்கக்கூடிய பாணியை தான் கையாளுறாங்க. சோ naam tamilar கட்சினா தனித்து தான் வந்து இதுல களம் காண போறாங்க. அவர்களுக்கு ஒன்றும் புதுசா ஒன்றும் கிடையாது. அப்படியே நம்ம தவெக புது வருகை கிட்ட வந்தோம் அப்படின்னாக்க அவர்கள் நிச்சயமா இதுல போட்டியே போட போறது கிடையாது. ஏன்னா கடந்த முறை நடந்த இடைத்தேர்தலில் இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து எந்த மாதிரியான பல பரீட்சையை பண்ணி பார்க்கக்கூடிய தேர்தலில் அவர்கள் போட்டியிடவே மாட்டாங்க. ஸ்ட்ரைட்டா வந்து நம்ம முதலமைச்சர் ஆக போறோம்னு சொல்லி 2026 தேர்தலுக்காக காத்திருப்பாங்க. அதனால தவெக வந்து கேம்ல இருக்க போறதில்லை. மற்ற கட்சிகள் கிட்ட தான் இந்த போட்டிகள் வந்து நடக்கும். சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த உள்ளாட்சி எந்த மாதிரி அமைய போகுது, தேர்தல் அறிவிப்புகள் வந்து விரைவில் வருமா அப்படிங்கிறதையும். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இது போன்ற மற்றொரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.